மீண்டும் ஒரு நன்றியை கரவொலி மூலம் அவருக்கு வழங்குவோம். பொறுப்பானவர்களை பொறுப்பு தேடி வரும். யாருக்கும் பொறுப்பு வரவில்லை என்று யாரும் வருத்தப்பட வேண்டாம். பொறுப்புகள் நமக்கு நிச்சயமாக உண்டு. அதற்கு உதாரணம் நம்மிடையே இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் மாவட்ட தலைவரே ஒரு உதாரணம். ஏனெனில் கடந்த காலங்களில் அவருடைய பேச்சையோ அவருடைய குரலையோ கேட்காமல் இருந்த போதும் அமைதியாக இருந்ததோடு மட்டுமல்லாது கட்சி பணியை மிக சிறப்பாக செய்து மற்றவர்களுடைய பார்வையில் மேலிருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய இயக்கத்தினுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம். கட்சிக்காக யாருடைய கண்களையும் படாமல் வேலை பார்த்து கொண்டிருந்தால் கூட அதை கண்காணிக்கப்படும் இயக்கம் தான் நம்மளுடைய இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு தன்னுடைய பல வருடத்திற்கு மண்டல் தலைவராக இருந்ததுக்கு அப்புறம் எந்தவித ஒரு பதவியும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை, மறுக்கப்பட்டது என்பது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட ஒருத்தவருக்கு நம்முடைய மேடையில் இன்று மாவட்ட தலைவராக மகுடம் சூட்டியிருக்கிறார்கள் என்றால் அவருக்கு உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. ஆகவே நம்முடைய இந்த பொன்னான நேரத்தில் யாருக்கெல்லாம் பதவி கிடைத்திருக்கிறது, யாருக்கெல்லாம் பதவி கிடைக்கவில்லை என்று யாரும் இருக்க வேண்டாம். பதவியை நோக்கி நம்மளுடைய பயணம் எப்பொழுதும் இருக்க வேண்டாம். நம்மளுடைய இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம். இன்று மாவட்ட தலைவர், நாளை மாநிலத்தில், அப்படி இல்லை என்றால் கட்சி கண்டிப்பாக ஒரு பொறுப்பு கொடுக்கும். ஆனால் உங்களுடைய பொறுப்புகளும் உங்களுடைய வேலைகளும் ஒவ்வொரு நிமிடமும் கண்காணிக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே இந்த பொன்னான நேரத்தில் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய பொறுப்பு ஆகியவற்றை மாவட்ட தலைவர் முன்பு நம்மை அறிமுகம் செய்து கொண்டு இந்த அறிமுக விழாவை நிறைவு செய்வோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இப்பொழுது மாநிலத்தில் ஊடக பிரிவினுடைய பொறுப்பாளராக, பிரச்சார பிரிவில் பொறுப்பாளராக எனக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த மகிழ்வான நேரத்தில் உங்களிடையே இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.